என் அப்பன் முருகப்பெருமானுக்கு ஐந்தாவது வாரம் வெற்றிகரமாக வெற்றிலை தீபம் போட்டு முடிச்சாச்சு. எப்போது மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம வெத்தலை கொடி தான் நான் சாமிக்கிட்ட வச்சுருக்கேன். அதோட தண்ணியை மாற்றிடலாம். மாற்றிட்டு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் ஜவ்வாது இந்த மாதிரி கலந்துடலாம். கலந்து இப்போ வெத்தலை கொடியை நம்ம அந்த தண்ணி உள்ளே வச்சிடலாம். நான் ஏற்கனவே முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வச்சுருந்தேன். அது நல்லாவே வேர் விட்டு சூப்பராக வந்திருக்கு. இப்போ அந்த தண்ணியை மாற்றிட்டு வேறு தண்ணி மாற்றி வச்சிடலாம். அந்த பாருங்கள் எவ்வளோ வேர் விட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம சாமி முன்னாடி வச்சிடலாம். நான் இன்றைக்கி அரளிப்பூ தான் எடுத்திருக்கேன். அரளிப்பூ வாசனை இருக்காது, அதனால் பன்னீர் அல்லது சந்தனம் தெளித்து விட்டுக்கலாம். நான் சந்தனம் தான் இன்றைக்கி தெளிச்சிருக்கேன், பன்னீர் என்கிட்ட இல்லை. தெளித்து இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம்னா ரொம்பவே வாசனையாக இருக்கும். சாமி ரூம் ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம ஹீரோவுக்கு அருகம்புல் வச்சுக்கலாம். வச்சு இந்த மாதிரி நம்ம பூ எல்லாமே நம்ம எல்லா சாமி படங்களுக்கும் பூ அலங்கரிச்சிடலாம். அலங்கரித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி மாவால் நான் இன்றைக்கி கோலம் போட்டுக்கிறேன். எப்போதுமே பச்சரிசி அரைச்சி கோலம் போடுவேன். இன்றைக்கி அதுக்கான எனக்கு டைம் இல்லை, நான் வெளியில் போயிட்டு லேட்டாக தான் வந்தேன். அதனால இன்றைக்கி இந்த மாதிரி பச்சரிசி மாவுலேயே நம்ம கோலம் போட்டுடலாம். கோலம் போட்டு ஓம் சரவண பவன் எப்போதும் மாதிரி நம்ம எழுதிடலாம். எழுதி மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம முருகன் ஃபோட்டோவை அதில் வச்சுக்கலாம். எப்போதும் நம்ம இந்த சாமி தான் வச்சு சாமி கும்பிடுவோம். இந்த பாருங்க, வெற்றிலை தீபம் போடுறதுக்காக வெற்றிலை இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அடுக்கிடலாம். அடுக்கி இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் அரளிப்பூ தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சு முடிச்சதுக்கப்புறம் பாக்கு வச்சுக்கோங்க. வச்சு 5 ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ விளக்கு அது மேலே எடுத்து வச்சிடலாம். வச்சு கொஞ்சம் அந்த விளக்கில் பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் போட்டு ஏற்றுறது ரொம்பவே நல்லது. பச்சை கற்பூரம் போட்டுட்டு நம்ம இன்றைக்கி நெய்வேத்தியமாக நான் இன்றைக்கி எதுவும் செய்யலை. அதனால ஏதாவது கண்டிப்பாக செஞ்சு வைக்கணும். வைக்க என்னால் நேரம் இல்லாததுனால நான் இன்றைக்கி வெல்லம் தான் வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி வெல்லம்லாம் வச்சு முடித்து எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு நிலைவாசலில் நம்ம விளக்கேற்றிடலாம். எப்போதுமே நான் ஃபஸ்ட்டு அதை தான் செய்வேன். எல்லாமே அலங்கரித்து முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நிலைவாசலில் போய் விளக்கேற்றிடலாம். நிலைவாசலில் விளக்கேற்றிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் வெளியில் காமிச்சிட்டு, ஏன்னா குலதெய்வம் வெளியில் நம்ம நிழல்வாசப்படியில் குடி இருக்கிறது ஐதீகம். அதனால எப்போதுமே நான் இதை தான் பண்ணுவேன். தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு வெளியில் சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து நம்ம முருகையாவுக்கு விளக்கேற்றிடலாம். இந்த மாதிரி வெளியில் எப்போதுமே நான் 5 விளக்கு தான் ஏற்றுவேன். இந்த மாதிரி விளக்கேற்றிடலாம். விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஊதுபத்தி காமிச்சிக்கலாம். ஊதுபத்தி காமிச்சிட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி காமிச்சிக்கலாம். நெருப்பில் தூபம் தான் போடுறது ரொம்பவே நல்லது.
அந்த மாதிரி தூபம் போட முடியாததுனால நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி காமிச்சிக்கிட்டேன். லாஸ்ட்டாக சூடம் காமிச்சு முடிச்சிடலாம். வெற்றிகரமாக 5வது வாரம் வெற்றிலை தீப வழிபாடு வெற்றிகரமாக என் ஐயன் முருகனுக்கு முடிச்சாச்சு.
எல்லாரும் எப்போதும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம முருகையாட்ட வேண்டிப்போம். லாஸ்ட்டாக முருகனோட மந்திர சொல்லான ஓம் சரவண பவன் எழுதி இன்றைக்கி பூஜையை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு விஷயமுமே நம்ம முழு மனசோடு செஞ்சோன்னா இன்றைக்கி இல்லை என்றைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும்.